நண்பர்கள் அனைவருக்கும் நம்மளோட BJ ஃபார்ம்ஸின் சார்பாக வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ எதை பற்றினதுன்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, நம்ம பண்ணையில் இருக்க ஆடுங்களோட டெய்லி ரொட்டீன் தான். ஸோ காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்றத பற்றின வீடியோ தான் இது வந்து. இதில் வந்து நாங்கள் எப்படி இந்த கொடி ஆடுங்களுக்குள்ளே வந்தோம், எந்த மாதிரி ஆடுங்களை தேர்வு செஞ்சோம், எப்படி ப்ரீட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிற விரும்புகிறேன். ஜென்ரலாகவே எங்களுக்கு நேட்டிவ் ப்ரீடு மேலே ரொம்ப ஒரு விருப்பம். இனிஷியலாக பார்த்திங்கன்னா நாங்கள் வச்சுக்கிட்டு இருக்க நாயாக இருக்கட்டும், புறா, கோழி, இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளோட நேட்டிவ் ப்ரீடாக தான் இருக்கும். ஸோ புறாவில் பார்த்திங்கன்னா ஹோமர்ஸு, சண்டை சேவலில் நம்மளோட சண்டை சேவல் கோழிங்க, நாய்ங்களில் பார்த்திங்கன்னா சிப்பிப்பாறை கன்னி, இது மாதிரி தான் நமக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதே மாதிரி ஆட்டு பண்ணை போடலாம் அப்படின்றப்ப வந்து நிறையா பண்ணையை நாங்கள் விசிட் பண்ணோம். எல்லாருமே சஜஸ்ட் பண்ணாங்க, இந்த போயர், தலைச்சேரி இதெல்லாம் போட்டால் ஈஸியாக சக்ஸஸ் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. சரி, கொடியாடுங்கள் மேலே நம்மளுக்கு யாருமே வந்து ஒரு பெரிய ஒரு ஒப்பீனியன் கொடுக்கல நம்மளுக்கு. சரி, அப்போ நாங்களாக தான் வந்து கொடியாடுங்களை தேர்வு செஞ்சோம். ஸோ கொடியாடுங்கள் வந்து எல்லா இடத்துலையும் பார்த்துருக்கோம். ஒவ்வொருத்தர்ட்டையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒவ்வொருத்தர் 10 ஆடு வச்சுருந்தாங்க அப்படின்னா 10 ஆடில் ஒரு 2 ஆடு மட்டும் நல்லா குவாலிட்டியாக இருக்கும், மிச்சதெல்லாம் சொல்லிக்கிற மாதிரி இருக்காது, அந்த மாதிரி இருந்துச்சு. சரி, அப்படின்றப்ப நம்மகிட்ட அதே மாதிரி இருந்துடக்கூடாது, அப்போது எல்லா இடத்துலையும் தேடுவோம், ஸோ சந்தையை பார்ப்போம் அப்படின்னு பார்த்தோம். அப்புறம் சந்தைக்கு போக வேணான்றதை முடிவு பண்ணிவிட்டு ஒவ்வொரு ஏரியாவை போயிட்டு நம்ம ஆடு மேய்க்கிறவங்க, விவசாயிங்களை அவங்கள நேரடியாக சந்தித்து அவங்கக்கிட்ட இருக்க ஆடுங்க, அதோட குட்டிங்க அதெல்லாம் பார்த்துட்டு அவங்களோட எப்படி வளர்க்குறாங்க என்னன்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். தெரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொருத்தர்கிட்டையும் வந்துட்டு எங்களுக்கு குவாலிட்டியான ஆடு தாங்க தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு, ஒரு ஐயாலாம் தூத்துக்குடிக்கு உள்ளே இருக்கார், அவர்லாம் நமக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ ப்ரீடு செலெக்ஷனுக்கு ஸோ இந்த மாதிரி தான்ப்பா பண்ணணும் செய்யணும் அப்படின்லாம் அவர் நிறையா நம்மளுக்கு சொல்லி தந்தாங்க. ஸோ அவர் ஒரு 2 ஆடு கொடுத்தாங்க இனிஷியலாக, இது மாதிரி வச்சுக்கோங்க அப்படின்ட்டு ஹைட்டு வெயிட்டாக. ஸோ அதை ரெஃபரன்ஸாக வச்சு நாங்கள் எல்லா இடத்துலையும் தேட ஆரம்பித்தோம். அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்து பார்த்து விலை தாறுமாறாக தான் சொல்லுவாங்க. ஸோ இன்னும் பழக்கத்தை வச்சுக்கிட்டு செஞ்சு அவங்க எப்போ கொடுக்குறாங்களோ அப்போதைக்கு கேட்டு அவங்க கேட்குற விலையை அவங்க மனசு நுணகாமல் கொடுக்கணும். அவங்க நல்ல நாள் நினச்சி கொடுத்தாங்கன்னா தான் நம்மளுக்கும் பண்ண பெருகும் அப்படின்ட்டு அவங்க விலையை ரொம்ப நம்மளும் அடித்து வாங்க முடியாது. அவங்க சொல்கிற ரேட்லேருந்து கொஞ்சம் ஏதோ பண்ணி வாங்கி ஒவ்வொன்றும் இப்போ 50 52 ஆடு இருக்குது அப்படின்னா இதை கிட்டத்தட்ட நாங்கள் வந்து ஒரு 30 35 பேர்கிட்டருந்து வாங்கியிருப்போம். ஒவ்வொருத்தரும் 1 2 தான் தருவாங்க, அதுக்கு மேலே எதுவும் தர மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டு தான் நம்ம இந்த பண்ணையை ரன் பண்ணுறோம். நாங்கள் வந்து பண்ணையில் வந்து ஹைப்ரிட் மோடில் தான் இருக்குது. இப்போ ஆக்சுவலாக எப்படி சொல்கிறது அப்படின்னா, பண்ணைக்கான செட்டப் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த உயர் ரக ஆடுகளான தலைச்சேரி, போயர் இந்த மாதிரி செட்டப்பில் நம்ம ஸ்லாட்டட் ஃப்ளோர் போட்டு வச்சுருப்போம். ஆனால் வளர்க்குறது எல்லாமே நம்மளோட நேட்டிவ் ப்ரீடு. ஸோ வளர்க்குறது வந்து பார்த்திங்க அப்படின்னா நேட்டிவ் ப்ரீடாக வளர்ப்போம். ஓப்பனாக மேய்ச்சலில் தான் வளரும். டெய்லி காலையில் மேய்ச்சலுக்கு போயிடும், ஈவினிங் தான் ரிட்டன் ஆகும். அது எல்லாமே நார்மலாக நம்ம கிராமத்தில் எல்லோரும் வளர்க்குற மாதிரி தான் நாங்களும் வளர்க்குறோம். நைட்டு தூங்குறது அது மட்டும் அந்த ஃப்ளோர் மேலே தூங்கும். அதே மாதிரி அந்த ஃப்ளோரோட யூஸ் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு குட்டி போட்டால் செய்கிறது எல்லாத்துக்குமே க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் ஹைஜீனாக மெயின்டைனும் ஆகுது.
அதனால தான் நம்ம அந்த ஃப்ளோருக்கு போனோம். போட்டு இப்போ நாங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்களுக்கு கண்ணுக்கு பிடிச்ச மாதிரி தான் ஆடு செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே நம்ம ஆடு செலெக்ஷனில் தான் இருக்கோம். பிடிச்ச மாதிரி ஆடு இருந்தால் இன்னும் வாங்கிக்கிட்டு தான் இருக்கோம். யாராச்சும் நம்ம நண்பர்கள் எதுவும் இந்த மாதிரி நல்லா ஆடு இருக்குண்ணே அப்படின்னு சொன்னால் தாராளமாக கமெண்ட்லேயோ இல்லை கால் பண்ணியோ சொல்லுங்கள். எங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்மளும் வாங்கிக்கலாம். அதே மாதிரி இந்த கெடா பார்த்திங்கன்னா கெடாவும் நம்ம முக்கியமான இடத்துல இருந்து தான் வாங்கினோம். இந்த கெடாவை பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா எப்படி தான் இப்போ தமிழ்நாட்டில் இருக்க ஒரு டாப் 10 கெடா எடுத்திங்கனாலும் அதில் கண்டிப்பாக இந்த கெடாவும் இருக்கும்னு நம்புகிறோம். ஏன்னா நல்ல குவாலிட்டியான கெடா தான். அதுக்கேற்ற மாதிரி ஆடுங்க போடணும் அப்படின்றதுனால தான் அந்த கெடாவை அவங்கக்கிட்ட ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி பார்த்து கேட்டு வாங்கி, அவரும் ஒன்றும் சொல்லிக்கல, அவர் கேட்ட விலையை கொடுத்து தான் நம்மளும் வாங்கிட்டு வந்திருக்கோம். அந்த அண்ணன் ரொம்ப நல்ல அண்ணன் தான். அவரும் கொடுத்தாங்க நம்மளுக்கு ஃபீமேல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு நல்லா யூஸ் பண்ணி நல்லா பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு தான் இப்போ ப்ரீட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ ப்ரீட் பண்ணியிருக்கோன்னா இப்போ தான் அந்த கடாயை யூஸ் பண்ணியிருக்கோம். குட்டிங்க எல்லாமே பிப்ரவரி மாதத்துக்கு அப்புறம் தான் வரும். சேல்ஸ் தாராளமாக பண்ணிக்கலாம். நீங்கள் அந்த டைமில் கூப்பிடுங்க. கூப்பிட்றப்ப உங்களுக்கு குட்டீஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நாங்கள் கண்டிப்பாக ஃபாதர் மதர் எல்லாமே காமிக்கிறோம். உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தால் மட்டும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணால் போதும். ஸோ மற்றபடி தாயாடுங்கள் எல்லாமே வந்துட்டு இப்போதைக்கு எல்லாமே இந்த கெடாவில் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால நம்மளால் இப்போ கொடுக்க முடியாது. ஏன்னா நிறையா கால்ஸ் பண்ணுறேங்க, பண்ணி தாயாடுங்கள் கொடுங்கண்ணே அப்படின்றீங்க. கண்டிப்பாக கொடுக்குறோம். ஒரு தடவை யூஸ் பண்ணி அதோட அவுட்புட் என்னன்றதை பார்த்துக்கிட்டு தாராளமாக நாங்கள் சேல் பண்ணுறோம். சரிங்களா? நீங்கள் எல்லாருமே ஃபோன் பண்ணி நல்லா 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 இருக்குண்ணா அவங்க ஆடுங்கள்லாம் நல்லா இருக்குண்ணா கெடா அப்படின்னு சொல்கிறது ரொம்ப எங்களுக்கு இன்னும் மகிழ்ச்சியை கொடுக்குது. ஆனால் ஒரு சிலர் கால் பண்ணுறாங்க, கால் பண்ணி கெடாயை வந்து பலி கொடுக்குறதுக்கும் கேட்குறாங்க. ஸோ அது வந்து இப்போதைக்கு அது எதுவுமே ஆகாதுங்க. இப்போ எல்லாமே நம்ம வந்து அதை வந்து மல்டிப்ளை பண்ணுறதுக்கு தான் நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம். ஸோ அந்த மாதிரி வந்து கால்ஸ் பண்ண வேணாம். அதுக்கு வந்து நம்ம வந்து கொடுக்கவும் முடியாது. சரிங்களா? ஸோ இதுதான் நம்மளோட டெய்லி ரொட்டீன். நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, எல்லா ஆடுங்களும் போயிருக்கோம். ஓப்பன் கிராசிங் தான் பண்ணியிருக்கோம். ரிட்டன் அப்படியே வந்து சேஃபாக வந்து அவங்கவுங்க அவங்கவுங்க கம்பார்ட்மெண்ட்டுக்கு அவங்களே போய்க்குவாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க ஆடுங்களும். இந்த பரன் போட்டதுக்கப்புறம் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. ஸோ thanks for வாட்சிங் this video. Support பண்ணுங்கள். நல்லபடியாக எல்லோரும் ஆடு வாங்கி வளங்க. ஆடு வளர்க்குறதுனால எந்த ஒரு நஷ்டமும் கிடையாது, லாபம் கண்டிப்பாக உண்டு. ஆனால் பொறுமையாக அது கூடயே நம்ம ட்ராவல் பண்ணி ஆகணும். ட்ராவல் பண்ணால் கண்டிப்பாக நம்மளுக்கு சக்ஸஸ் உண்டு. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாருக்கும் எங்களோட பிஜே ஃபார்ம்ஸின் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோங்க. Thank you. Thanks for வாட்சிங் this video. Thank you all.